அனைவருக்கும் காலை வணக்கம். வால்ட் விட்மன் அமெரிக்காவோட புரட்சி கவிஞர். இந்தியாவோட புரட்சி கவிஞர் யார்? பாரதிதாசன். இந்தியான்னு சொல்றதை விட தமிழகத்தில் புரட்சி கவிஞர், தமிழகத்தில் பாரதிதாசன். அப்போ இந்தியாவில் புரட்சி கவிஞர் யார் மற்றும் பல்வேறு வகையான மொழிகளுக்கான புரட்சி கவிஞர்கள் யாருன்னு சொல்லி நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி. இந்த அமெரிக்கா வால்ட் விட்மன் சாயலில் கவிதைகளை பாரதியார் எழுதியிருப்பார். அப்படி எழுதினாலுமே புரட்சி கவிஞர் தமிழகத்தை பொறுத்தளவு பாரதிதாசன். ஏன்னா பெரியார் வழியை பின்பற்றுவார், அதனால் புரட்சி கவிஞர்னு சொன்னாங்க. ஆனால் பெரியார் என்ன செஞ்சாரோ நீங்கள் தேடி பாருங்கள். எனக்கு என்னமோ அவர் செஞ்சதெல்லாம் பிடிக்கல. அமெரிக்க புதுக்கவிதையின் முன்னோடியும் அடிமை வியாபாரத்தை எதிர்த்தவருமான வால்ட் விட்மன் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் நியூயார்க் மாநிலம் ஹென்டிங்டனில் 1819 பிறந்துடுறார். சும்மா இருக்க மாட்டாங்க. 2019 முடிஞ்சு 1919 முடிஞ்சு 1819, 200 வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கிறார். 12 வயது வரை புரூக்ளினில் வசிக்கிறார். புரூக்ளினில் வசிக்கிறார். புரூக்ளின் எந்த மாநிலம்? அமெரிக்காவோட மாசாசூட்ஸ் மாகாணத்தில் உள்ள புரூக்ளின். புரூக்ளின் அப்படின்ற என்ன மாசாசூசெட்ஸ் மாகாணத்தில் நம்ம ஏற்கனவே 2 நாளைக்கு 3 படித்தோம். அந்த மாசாசூசெட்ஸ் மாகாணத்தில் ஜான் கென்னடி பிறந்தார், மே 29ஆம் தேதினு படித்தோம். இன்றைக்கி 31ஆம் தேதியில் இருக்கும். இவர் அங்கே வசிக்கிறார். ஆனால் பிறந்து நியூயார்க் மாநிலத்தில் உள்ள மாகாணத்தில் உள்ள ஹண்டிங்டனில் 200 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னையிலேருந்து 200 வருஷத்துக்கு கூடயே வரும். 2019 அப்படின்னா 5 வருஷத்தை இது பண்ணால் 9 5 14, கிட்டத்தட்ட 204 வருஷத்துக்கு முன்னாடி. குடும்பம் வறுமையில் வாடியதால் படிப்பை நிறுத்திவிட்டு அச்சகத்தில் பணிபுரிகிறார். புத்தகம் படிப்பதிலும் கவிதை எழுதுவதிலும் ஆர்வம் பிறக்கிறது. பல்வேறு தொழில்களில் ஈடுபடுறார். நாளிதழ்களில் கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். பத்திரிகைகளில் தொகுப்பு ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். 17வது வயதில் பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்திருக்கிறார். 27 வயதில் புரூக்ளினில் ஒரு நாளிதழோட ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். புரட்சிகரமான கவிதைகளை படைத்தார். இவரது படைப்புகள் தனித்துவம் மிக்கவை. கவிதைகளில் இலைமறை காய் வாலி, இந்தியாவுக்கு, தமிழகத்துக்கு வாலி. தமிழகத்தில் இலைமறை காயாகனா தமிழகத்தில் வாலி, இலைமறை காயாக வாலி மற்றும் கண்ணதாசன் எழுதுவாங்க இலைமறை காயாக.
கண்ணதாசன் இல்லாமல், இலைமறைக்காய் என்று இல்லாமல் அனைத்து விஷயங்களையும் வெளிப்படையாக கூறியதால் ஆரம்பத்தில் இவரது படைப்புகள் பலராலும் ஆபாசம் என்று ஒதுக்கப்பட்டன. ஆபாசத்தை தெரியும்படியாக வைக்கக்கூடாதுன்ற மாதிரி. இவரது I sing the body electric, I sing the body electric மற்றும் சாங் ஆஃப் மைசெல்ஃப் ஆகிய 2 கவிதை நூல்களும் மனித உடல், உடல் நலம், பாலுறவு ஆகியவற்றை விவரித்தன. எமர்சன் போன்ற கவிஞர்கள் இவரது கவிதை தொகுப்புகளை வெகுவாக பாராட்டியிருக்கிறாங்க. இவரது கவிதைகள் அனைத்தும் இலக்கணங்களுக்கு அப்பாற்பட்டு வசன நடையாக எழுதப்பட்டது. அதனால் வசன நடை கவிதையின் தந்தை என்று போற்றப்பட்டார். வசன நடை கவிதையின் தந்தை போற்றப்படுகிறார். முதலில் 12 பாடல்களுடன் லீவ்ஸ் ஆஃப் கிராஸ், அதாவது லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் அப்படின்னா இலைகள், புல்லின் இலைகள் அப்படின்ற புத்தகத்தின் முதற் பதிப்பை 1855 வெளியிட்டார். அதான் புல்லின் இதழ்கள் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அதையே பலமுறை திருத்தியும் சேர்த்தும் பின்னாளில் 300 கவிதைகளுடன் விரிவாக வெளியிட்டார். ஆரம்பத்தில் இது அந்த அளவு வரவேற்பு பெறலை. 1882 காங்கிரஸ் தொடங்குறதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி மறுபதிப்பு செய்யப்பட்ட போது மாபெரும் வெற்றி பெற்றது. பிராங்க்லின் இவான்ஸ் என்ற நாவல் மற்றும் பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். 1848 நியூயார்க்கிலிருந்து நியூ ஆர்லியன்ஸ் செல்கிறார். அடிமைகள் நடுத்தருவில் ஏலவிடப்படும் இழிவான வாணிபத்தையும் அடிமைகளுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளையும் கண்டு மனவேதனை அடைகிறார். சொந்தமாக ஃப்ரீ சாயில், அதாவது சுதந்திர பூமி அப்படின்ற ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். கருப்பின மக்களை அடிமைத்தலையில் இருந்து விடுவிக்க ஆபிரகாம் லிங்கன் எடுத்த நடவடிக்கைகளை தொடர்ந்து அமெரிக்க உள்நாட்டு போர் தொடங்கியது. உள்நாட்டு போர் தொடங்குகிறது. அரசின் ஐக்கிய படைக்கும் கூட்டு மாநிலங்கள் என்ற கன்ஃபெடரேஷன் படைகளுக்கும் போர் மூண்டது. வால்ட் விட்மன் ஆகியவர் ஐக்கிய படைகளுடன் இணைந்து போர் புரிந்தார். போருக்கு பிறகு காயமடைந்த சுமார் 1,00,000 பேர் சிகிச்சை பெற்று வந்தனர். அவர்களுடன் விட்மன் தொண்டு புரிந்தார். அவர்களுக்கு போர் வெற்றி பெற்றது. அமெரிக்காவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்டது. இதிலிருந்து 5ஆம் நாளில் ஆபிரகாம் லிங்கன் சுட்டுக் கொல்லப்பட்டார். மனவேதனையில் விட்மன் எழுதிய ஓ கேப்டன் my captain அப்படின்ற இரங்கற்பா வந்து படிப்போரை உணர்ச்சியில் வெள்ளத்தில் ஆழ்த்தியது. ஓ கேப்டன் my captain வந்து உணர்ச்சியில் வெள்ளத்தில் ஆழ்த்தி. 19ஆம் நூற்றாண்டில் கவிதை படைத்த இவருக்கு 20ஆம் நூற்றாண்டில் தான் புகழும் பெருமையும் கிடைத்தது. அமெரிக்க புதுக்கவிஞர், புரட்சி கவிஞராக போற்றப்படும் வால்ட் விட்மன் 73 வயசு 1892 இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. அவரை சந்தித்த மகிழ்ச்சியோடு இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.